எட்டாம் அதிகாரத்திற்கு வாருங்கள் எட்டாம் அதிகாரத்தினுடைய இரண்டாம் வசனத்தை வாசியுங்கள் வாசிக்க கேட்போம் கிறிஸ்து இயேசுவினாலே கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிறேன் பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து என்னை விடுதலையாக்கிருச்சு அப்போ யார் என்னை விடுதலையாக்குவார் என்ற ஒரு கேள்வி கேட்டவர் எட்டாம் அதிகாரத்துக்கு வரும்போது அவர் நான் விடுதலை ஆகிட்டேன்றாரு எப்படி அப்போஸ் நான் பவுலே இந்த பாவ பிரமாணத்திலிருந்து எப்படி நீங்க விடுதலையாக்கப்பட்டீங்க உங்களை பின்தொடர்ந்து வருகிற பாவ சோதனையை எப்படி மேற்கொண்டீங்கன்னு கேட்டா அவர் சொல்லுகிறாரு ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்குகிறது அது ஆவியின் பிரமாணம் ஆவியின் பிரமாணம் அப்படின்னா என்ன பரிசுத்தாவின் அபிஷேகம் பரிசுத்தாவின் அபிஷேகம் நம்மை விடுதலையாக்குகிறது விடுதலையாக்குகிற அபிஷேகம் தான் ஆவியானுடைய அபிஷேகம் அதாவது கர்த்தரே ஆவியானவர் ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கு தான் விடுதலை உண்டு அப்போ பரிசுத்தாபியானுடைய அத்தியாவசியத்தை பாருங்க அபிஷேகத்தினுடைய முக்கியத்துவத்தை பாருங்கள் அபிஷேகம்லாம் எனக்கெல்லாம் தேவையில்லை அதெல்லாம் பெந்தை கோஷ்த்தை ஆட்கள் தான் அதெல்லாம் பேசி பேசுவாங்க அதான் அவங்க சொல்லிவிடுவான் அதெல்லாம் நமக்கு தேவையில்லையே நம்ம இத்தனை வருஷம் ஜோபம் பண்ணுற ஆண்டு ஜபத்து கேட்கலையா இத்தனை வருஷம் நான் வந்து ஏசப்பாவை நேசிக்கிறேன் கத்திரனை ஆசிர்வதிக்கலையா இத்தனை வருஷம் நான் வந்து ஊழியை செய்கிறேன் கத்திரனையை உயர்த்துலையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால் பரிசு தாவியானவருடைய அபிஷேகத்தினால் நீங்கள் அணுதினமும் நிரப்பப்படும் போது இந்த உலகத்தின் ஆவிகள் அவ்வப்போது வந்து உங்களை தாக்கி உங்களுடைய உள்ளான மனுஷனை கரப்படுத்தி உங்கள் ஜப ஜீவியத்தை மட்டுப்படுத்தும் என்றால் வெளியே ஒன்றும் தெரியாது அந்த அந்த மனதின் பிரமாணம் அந்த மைண்டு தான் போராடும் மைண்டு தான் போராடும் நான் நேற்று ஒரு சகோதரன் வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார் அதாவது ஒரு ஊழியம் செய்கிற மனைவி தன் கணவரை பார்த்து கணவரை பற்றி சொல்கிறாங்க இவர் பைபிள் வாசிக்கிறதே இல்லை ஜோம் பண்ணுறதே இல்லை ஆனால் பிரசங்கம் பண்ணுறாரு அப்படின்றாங்க ஒய்ஃபே சொல்லி அவருக்காக ஜெபம் பண்ணுங்க பைபிள் வாசிப்பு கிடையாது பர்சனல் மெடிடேஷன் கிடையாது பர்சனல் ப்ரேயர் லைஃப் கிடையாது தனித்து போய் கதவு மூடி கண்ணீரோடு ஆவியில் நிரம்பி ஜபம் பண்ணுறது கிடையாது ஆனால் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை வழக்கம் போல் மக்கள் வராங்க பிள்ளைகள் பாடுறாங்க ஆராதிக்கிறாங்க இவர் வந்து ஏதோ ஒரு வசனத்தெல்லாம் சொல்லி சத்தம் போட்டு பேசி அது ஏதோ ஒன்று அந்த நேரத்தில் முடிச்சுட்டு அனுப்பிடுறாரு அப்படின்றாங்க இப்போ நீங்கள் என்னை பார்த்து கேட்க மு கேட்பீங்க இது எப்படி முடியும்னு ஐயா வழக்கமாக பேசிக்கிட்டே இருக்கிறதுனால ஏதோ ஒரு வசனத்தை சொல்லி பேச முடியும் ஆனால் அங்கே தேவனுடைய கிரியை வெளிப்படாது அங்கே ஜனங்கள் வந்து பாஸ்டர் அல்லது என்ன பார்த்து சகோதரனே இன்றைக்கு இந்த வார்த்தை என் உள்ளத்தை குத்துது நான் வந்து இன்றைக்கி ஒப்பு கொடுக்குறேன் எனக்காக தான் இன்றைக்கி ப்ரீச் பண்ணிங்க இன்றைக்கி வீட்டில் என்ன நடந்ததோ அதை தான் இன்றைக்கி நீங்கள் இங்கே சொன்னீங்க பாருங்கள் அதுதான் தேவனுடைய வல்லமை அதுதான் தேவன் கிரியை செய்கிறதுக்கு அடையாளம் அப்போ இன்றைக்கி தேவனுடைய பிள்ளைகளே நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்னென்னா இது ஒரு பாவம் நிறைந்த உலகம் சிற்றின்பங்கள் நிறைந்த உலகம் இச்சைகள் நிறைந்த உலகம் இந்த உலகத்தில் நம்ம வந்து போராடுகிறோம் அனுதினமும் பரிசுத்தத்துக்காக ஜப வாழ்க்கைக்காக தேவனுடைய தேவனோடு நடக்கிற இந்த வாழ்க்கையில் நம்ம போராடணும் வேதம் அப்படி தான் சொல்லுகிறது